உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
18வது மக்களவைக்கான பொதுத் தேர்தல் முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்றைக்கு தொடங்குகிறது. எங்கள் குடும்பத்துடன் வருகை வந்து எங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றியிருக்கிறோம். நாகப்பட்டினம் தொகுதியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இடங்களிலும் மக்களிடத்திலே ஒரு மிகப்பெரிய எழுச்சியை காண முடிகிறது. அந்த எழுச்சி என்பது மாற்றத்திற்கான எழுச்சி. 10 ஆண்டு காலத்தில் மக்கள் பட்ட துன்பங்கள், துயரங்கள், அநீதிகள், அடக்குமுறைகள் அனைத்திற்கும் எதிராக மக்கள் வாக்களித்து ஒன்றியத்தில் ஒரு மாற்றாட்சியை, புதிய ஆட்சியை உருவாக்குவதற்கான முறையில் மக்கள் எழுச்சியோடு அதிகாலை நேரத்திலேயே வாக்குச்சாவடிக்கு வருகை தந்து மக்கள் வரிசையாக நின்று வாக்களித்து கொண்டிருக்கிற இந்த அற்புதமான காட்சியை பார்க்கிற பொழுது நிச்சயமாக உறுதியாக நாட்டில் மாற்றம் ஏற்படும், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பது உறுதியாக தெரிகிறது.